ஆ, எப்படி மணி இது வேறு கேமரா வேறு இதாகுறான்.
அந்த கோயிலுக்கு போய் பார்த்து போலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஈஷா வந்திருக்கோம். ஈஷா டெம்பிள் பயங்கரமாக இருக்குங்க. அதான் நம்ம நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம மித்த கோயிலுக்கு இல்லை ஒரு மித்த இடங்களுக்கெல்லாம் போகணும்னா
வீடியோ மாட்டை எப்படி தூக்கி நிற்கிறது?
பார்த்தீங்கன்னா வண்டி எலக்ட்ரிக்கல் வண்டி, அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி இதை வச்சுருப்பாங்க.
நான் சாமி கும்பிட்டுல போய் ஃபஸ்ட்டு.
இங்கே வந்து மாட்டு வண்டி தாங்க. மாட்டு வண்டியில் வந்து வீல் 4 வீல் செட் பண்ணி வண்டி எல்லாத்தையும் அழைச்சிட்டு போகிறாங்க. மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குங்க. இதில் வியூ செமையாக இருக்குது.